குரு பெயர்ச்சி கிட்ட வந்துட்டோம். இந்த குரு பெயர்ச்சியில ஒரு 3 ராசிகள் இவங்களுக்கு தான் அற்புதமான யோக காலம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னா எந்த ராசிகளை சொல்ல முடியும்?
கன்னிராசி, விருச்சிகம்.
ஓகே, ஓகே, ஆமா,
ஏன்னா கன்னிக்கு 9ல வரார், விருச்சிகத்துக்கு 7ல வரார், கடகத்துக்கு லாபத்துல வரார்.
ஓகே, ஓகே. அதாவது கன்னி, விருச்சிகம், கடகம் இவங்க 3 பேருக்கு தான்.
கடகம்.
அப்படின்னா கடகராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட பலன்களை எதிர்பார்க்கலாம் மேடம்?
கடகராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் நஷ்டத்துல இருந்தது.
ம். ஓகே.
ஒரு வியாபார நஷ்டம், கடன் பிரச்சனை, இல்லைன்னா வீட்டுக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுத்துட்டு திண்டாடி இருப்பாங்க.
ம் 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 ம். ஓகே,
ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஒரு நல்ல ஒரு பாதை கிடைக்கும், ரிலாக்ஸ் ஆவாங்க, பைசா திரும்ப வரும்.
ரிலாக்ஸ் ஆவாங்க. ம். ஓகே.
இல்லை இது வரைக்கும் வேலையே இல்லாமல் இருந்திருப்பாங்க, வேலை கிடைக்கும்.
ம் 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 ம்.
இல்லை அவங்களுக்கு வந்து ஆஃபீஸில் வந்து நிறையா லிட்டிகேஷன் ப்ராப்ளம்ஸ் இருந்திருக்கலாம். ஸோ அதுலேருந்தெல்லாம் அவங்க வெளியில் வந்து ஒரு ஸ்மூத்தாக ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு ஸ்மூத் ரன் இருக்கும்.
ஓகே. ம் ம். இருக்கும்.
ஆனாலும் 8ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால லாபத்தில் வந்துருச்சு, கல்யாணம் பண்ணணுங்கிறத பார்த்து பண்ணணும்.
ம் ம். ஓகே,
கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் ஆர்கியூமெண்ட்ஸு, ஃபேமிலி லைஃப்னு பார்க்கும்போது சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும்.
வரத்தான் செய்யும். மற்றபடி பொருளாதாரம் நல்லா இருக்கும்.
பொருளாதாரம் நல்லாயிருக்கும், வேலை விஷயங்கள் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
வேலை விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கும்.
பர்சனல் லைஃபு அவங்க கொஞ்சம் பார்த்துக்கணும், இருக்கணும்.
கொஞ்சம் ஜாகிரதையா இருந்துக்கணும். அது மட்டும்தான் கடகராசிக்காரர்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கன்னிராசிக்காரர்களுக்கு?
கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா கேது பகவான் ஏற்கனவே அவங்களுக்கு ராசியில இருந்துட்டு தான் இருக்காரு, 7ல ராகு இருந்துட்டு தான் இருக்காரு.
ஓகே. ம். ஓகே.
ஸோ அதனால எந்த விதமான இதுவும் இருக்காது.
ஆமா ஆமா.
அந்த 6ல இருக்கிற சனி வந்து இது நாள் வரைக்கும் எதெல்லாம் பகையா இருந்ததோ 9ல குரு வர்றதுனால இவாளுக்கு அது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும்.
ம். சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும்.
இதுல கன்னிராசிக்காரருக்கு ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே
உத்திரத்துக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும்.
ஓகே.
அண்டு சித்திரையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமார் தான். ஸோ பர்சன்டேஜ்ன்னு பார்த்தீங்கன்னா இவங்களை விட ஹஸ்தம்க்கு வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும்.
சுமாராக தான் நல்லா இருக்கும். இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? அவங்க ஆரோக்கியம், அவங்க வாழ்க்கை துணையோட ஆரோக்கியம், குடும்பத்தினருடைய ஆரோக்கியம், அதெல்லாம் எப்படி இருக்கும்?
இது நாள் வரைக்கும் இந்த 6ல இருக்கக்கூடிய சனி ரோகம், சத்ரு, கடன்னு சொல்றது.
ம். ஓகே
ஸோ இதனால் எவ்வளோ நம்ம மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் பண்ணுமோ அது குறையும்.
ஓகே
அது மனைவிக்கா இருக்கலாம், தனக்கா இருக்கலாம், எப்படியா இருந்தாலும்.
ஓகே. ம் ம்
இது நாள் வரையில் கடன் பிரச்சனையில இருந்தவங்களுக்கு வேற ஒரு இடத்துல இருந்து நமக்கு கடன் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு வழி கிடைக்கும்.
ம். ஓகே.
இல்லை இந்த கடன் பிரச்சனையை முழுசா நான் வந்து ஒரு லேண்டை விற்கணும், இது நாள் வரைக்கும் எனக்கு விற்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு அந்த லேண்டை விற்று எனக்கு இப்போ கடன்லேருந்து நான் வெளியில வந்துட்டா போதும் அப்படின்னு.
தீர்த்துட்டு. ம் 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 ம். ஓகே.
அதே மாதிரி சத்ரு, யாரு நமக்கு இது நாள் வரைக்கும் பகையா இருந்தானே தெரியாம நம்மளுடைய வீழ்ச்சியை வந்து நம்ம ஃபெயிலியர்ஸ் பார்க்குறோம்.
ம் ம் ம். தெரியாம. ம் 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 ம்
என்னடா நம்ம எவ்வளோ முயற்சி செய்கிறோம், அப்போ நமக்கு அது தெரிய வரும், ஓ இவங்க தான் இவ்வளோ நாளாக கல்பிரிட்டா அப்படின்ட்டுன்னு.
ம். ஓகே. ம் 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 ம்.
ஸோ எதிரியை வெல்லக்கூடிய ஒரு காலம்.
ஓகே.
ம்.
மருத்துவ செலவு குறையக்கூடிய ஒரு காலம்.
ஓகே.
அதே மாதிரி நமக்கு வருமானங்களும் வரக்கூடிய ஒரு காலம்.
காலமாக இருக்கும். விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா,
விருச்சிக ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை எதிர்பார்க்கலாம்?
விருச்சிக ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கேது பகவான் லாபத்துல இருக்கார்.
ம். ஓகே.
குரு வந்து 7ல வர்றார்.
ஓகே.
ஸோ இது நாள் வரைக்கும் 6ல இருந்த குரு என்ன பண்ணார், வரக்கூடிய நல்லது எல்லாத்தையும் தடை பண்ணி வச்சிருந்தார்.
ம். ஓகே.
ஸோ இப்போ 7க்கு வரும்போது லாபத்துல இருக்கிற கேது அவங்களுக்கு நல்ல ஒரு வழியை விடுவார்.
ம். ஓகே. ம்.
பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கோ இல்லை திருமண தடை இருக்கிறதுக்கோ.
ஓ. ம்.
ஏன்னா ஜென்ரலாக ராகுவை விட கேது வந்து கொஞ்சம் குழப்பவாதி.
ம். ஓகே. ம்.
அண்ட் இவங்களுக்கு விருச்சிகத்துக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா 5ல ராகு.
ம். ஓகே.
ஸோ உன் பூர்வ புண்ணியத்திற்கு தகுந்தாற் போல gurubhagavan 7ஆம் இடத்திற்கு வரும் பொழுது அதை லாபமாக மாற்றுவார் கேது.
ஓகே. ஓகே. சூப்பர். ம். ஓகே.
அப்போ நமக்கு வந்து நல்ல விருச்சிகத்துக்கு நல்லா சொன்னாங்களே, ஆனால் எனக்கு நடக்கலையேன்னுவாங்க.
ஓகே. ஓகே.
அப்போ உங்கள் பூர்வ புண்ணியத்தில் பிரச்சனை இருக்கும்.
ஓகே. புரியுது.
ஏன்னா ராகு இப்போ இருக்கிறது மீனத்துல, குருவோட வீட்டில்.
ம். ம். ஓகே. ஆமா. ம்.
அப்போ நீங்க என்ன மாதிரி தெய்வ நம்பிக்கை உள்ளவர்கள், என்ன மாதிரி தெய்வ பலம் பெற்றவர்கள், உங்களினுடைய பூர்வ ஜென்ம கர்மால என்ன மாதிரியான ஒரு பலம் இருக்கு, இதை வைத்து 7ஆம் இடத்திற்கு போற gurubhagavan டிசைட் பண்றார்.
ம். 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 ஓகே. Okay. Okay.
லாபத்துல இருக்கிற கேது அதை எக்ஸிக்யூட் பண்றார்.
Okay. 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 Super, super. இதற்கடுத்து நல்ல பலன்கள் பெறக்கூடியவங்க அப்படின்னு சொன்னா எந்த ராசியை சொல்ல முடியும்?
மிதுன ராசி சொல்லலாம்.
மிதுன ராசியை சொல்லலாம். ம்.
மிதுனத்துக்கு 12ல குரு வந்தாலும் அவங்களுக்கு வந்து பாக்கியத்துல சனி இருக்கார்.
ம். ஓகே. ம்.
அதனால இது நாள் வரைக்கும் ஒரு குடும்பத்துல வந்து ஒரு சுபமே எனக்கு நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு சுப செலவு வரும்.
ம். ம்.
இப்போ 4ல கேது இருக்கிறதுனால பூமி பிராப்தம், திருமண பிராப்தம், சொத்து வரவேண்டிய சொத்து, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் மிதுனத்துக்கு நல்லா இருக்கும்.
ஓகே. ம். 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 நல்லா இருக்கும். Okay.
மகரம்
ஓகே. மகரம். ஓ! ஓகே. ம்.
5ல போறார்.
ஆமா. ம்.
ஸோ இது நாள் வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவா குழந்தை பேர் வருவது.
ம். ஓகே.
அண்ட் அவங்களுக்கு சுக்கிரன் நல்லா இருந்ததுன்னு வைங்க ஜாதகத்துல. ஏன்னா இப்போ சுக்கிரன் வீட்டுக்கு தானே போறார்.
ஆமா, ஆமா.
அப்போ அயல்நாடு போறது வேலையில, ஏன்னா பாக்கியத்துல கேது இருக்கார்.
ஓ! ம்.
அதனால கடல் தாண்டி போகக்கூடிய யோகம், வீடு வாங்கக்கூடிய யோகம்.
ஓகே. ம்.
இது நாள் வரைக்கும் ஆஃபீஸில் வந்து ஹைக்கே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு அந்த ஹைக் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை.
ஓ! ஓகே. மகர ராசிக்காரர்களுக்கு வேலையில நல்ல மாற்றங்கள் இருக்கும்.
சூப்பராக ஹெல்த் வைஸும் அவளுக்கு இப்போ பாதசனி நடக்கிறது.
நல்லா இருக்கும்.
So சனி பகவான் போகும்போது நல்லதை கொடுத்துட்டு போவார்.
okay. ஓ! Super, super, super. Okay. இந்த ராசி எல்லாம் வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னா எந்த ராசியெல்லாம் சொல்லுவீங்க?
கண்டிப்பாக சிம்ம ராசி.
ஓகே. ம்.
அதாவது இந்த 12 ராசியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோதனை காலம்ங்கிறது சிம்மத்துக்கு, அதே போல கும்பத்துக்கு.
ம். ஓகே. ஓ!
அதாவது நல்லவன் கூட பகைவன் ஆயிடுவான் கும்பத்துக்கு.
ஓ!
4ல போறார் இல்லையா குரு.
ஆமா. ம், ம், ம்.
அதனால அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய ஆண்கள் பெண்களால் அவமானப்படலாம்
ம். கும்பராசிக்கு சொல்றீங்க. ஓகே.
கும்பத்துக்கு. ஏன்னா 4ல போறார்.
ம். ஓகே. ம்.
அது 4ல அந்த குரு வந்து என்ன பண்ணுவார்னா, இவாளுக்கு ஜென்ம சனி வேற, 2ல ராகு, 8ல கேது.
ம். ஆமா. போறோம். ம்.
அதனால வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறது நல்லது.
பேசாம இருக்கணும். ம். ம், ம், ம்.
தேவையில்லாத வழக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் கும்பத்துக்கு.
ம். Okay, okay.
இதே இது சிம்மத்துக்கு வந்து பார்த்தேன்னா அப்படியே உல்டா, 2ல கேது, 8ல ராகு,
ம். ஓகே. சிம்மத்துக்கு வந்து 2ல கேது, 8ல ராகு.
கேது 8ல ராகு மாறி இருக்கு, 7ல சனி.
அதே சினாரியோ மாறி இருக்கு, அவ்வளோதான். ஓகே. ஓகே. ம், ம்.
அப்ப என்ன ஆகும்னா காதலர்களுக்கிடையே பிரிவினை வரும்.
ம். ஓகே.
இவங்களுடைய அதுவும் குரு 10ல, அதே அலுவலக பிரச்சனை.
ஓகே. Okay, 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 okay. ம்.
அதனால இவங்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது.
ஓகே.
இதை இந்த 12 ராசியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த 12 மாதமும் நமக்கு ஏதாவது முயற்சி செய்கிறோம் முன்னுக்கு வர்றதுக்கு அப்படின்னா இவ 2 பேருக்கும் தான் கொஞ்சம் இது.
ம். ம். ஓகே.
அடுத்த லிஸ்ட்டில் மற்ற ராசியெல்லாம் வரும்.
வராங்க.
அதில் தனுசு வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்.
ம். ஓகே. ம்.
ஏன்னா 6ல குரு.
ஓகே. அவங்க ராசிநாதன் இல்லைங்களா?
ஆமாம், 6ல குரு, 4ல ராகு, 10ல கேது.
ஓகே. ம். ஓகே. ம். ஓகே.
அப்போ என்ன ஆகும் இந்த தனுசுக்கெல்லாம் 4ல ராகுங்கும் போது சொத்து சண்டை, கூட பிறந்தவங்க பந்துக்கள் விரோதம்னு சொல்றது.
ம். ம். ஓகே. ம்.
இப்போ ஏற்கனவே அப்பா சைடில் எனக்கு சொத்துக்கள் இருக்குது, இதில் கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிறேன்னா இன்னும் அலக்களிக்கும்.
ஓகே.
6ல ராகு இல்லையா, அதனால் சுமூகமாக தீர்வு அவ்வளோ சீக்கிரத்தில் வராது.
ஆமா, ஆமா, ஆமா. வராது. ம்.
அதனால் போட்டு ஜவ்வா இழுத்து, அதனால் இது வந்து ஏன் இப்படி ஆகுதுன்னு அவங்க வருத்தப்படாமல் சரி கொஞ்ச நாள் விட்டுட்டு நம்ம பார்க்கலாமே அப்படின்னு அவங்க கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது.
ம், ம், ம். ம், ம். நல்லது, நல்லது. Okay, okay. துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும்?
துலாம் ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா குரு 8ல போகிறார், அண்ட் 6ல ராகு, 12ல கேது.
ம், ம். ம். ம்.
இவாளுக்கும் ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற கோர்ட்டு கேஸ் எல்லாம் அந்த குடஞ்சி எடுக்கிறதெல்லாம் வரும்.
பழைய கேஸ் எல்லாம் எடுத்துட்டு வருவாங்க. ஓகே, ஓகே, ஓகே.
ஏன்னா இந்த 6ல ராகு, 6ல ராகுனாலே சத்ரு.
ஓ!
ஸோ இது நாள் வரைக்கும் இந்த ராகு என்ன பண்ணியிருப்பான்னா, இவாளுக்கு குரு 7ல இருந்தது பார்த்தேலா, காசு வர்றது, அதை ஆசை காமிச்சு மோசம் பண்றதுங்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு.
ம். ஆமா. ம். ஆமா. ம். அச்சச்சோ! ம்.
அது திருமண வாழ்க்கையா இருக்கலாம், லவ் லைஃப்ல ப்ராப்ளம் வரலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ்னால ப்ராப்ளம் வரலாம்.
ம். ம், ம், ம். ஓகே.
நகை இப்போது நம்ம காசு யாரையும் நம்பி கொடுக்குறோம், இந்த 10 நாளில் தரேன்னுவாங்க.
ம், ம், ம். ம்.
ஒரு அதனால நம்பிக்கை துரோகம்ங்கிறது உங்களுக்கு 8ஆம் இடத்துல இந்த குரு வரத்துனால. ஸோ நாம் என்ன பண்ணணும், இது நாள் வரைக்கும் எனக்கு எதுவும் அந்த மாதிரி ஆகலை அப்படின்னா இது மாதிரி வரைக்கும் வராமல் பார்த்து கொள்வது நல்லது.
ம், ம். பார்த்துக்கணும். நல்லது, நல்லது, நல்லது.
யாரையும் நம்பி பணம் கொடுக்கறது, அதுவும் குறிப்பாக பெண்கள் நகையை அடகு வைக்காம பார்த்துக்கணும்.
ம். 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 ஓ! நகைகளை அடகு வைக்கக்கூடாது.
குரு பகவான் வந்து பொன்னர்னு நான் சொன்னேன் பார்த்தேலா, அவர் ஏற்கனவே இப்போ 6ல ராகு இருக்கார், குரு வீட்டில் இருக்கார்.
ஆமா. ஆமா, ஆமா. ஆ. ஆமா. ஆமா.
ஸோ நகைகள் அடகு வைப்பதுங்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு வரும்.
வரும்.
Okay okay. நகையை அடகு வைக்காமல் எப்படி பத்திரமா பாதுகாக்கிறதுங்கிறத யோசிச்சு திட்டமிடணும் அவங்க, இல்லைங்களா?
இப்போ என் அக்கா கேட்டா, தங்கச்சி கேட்டா, ஃப்ரெண்டு அப்படின்னு நம்ம போய் ஒரு பாசத்தினால கொடுத்துட்றோம்.
எல்லாத்துக்குமே ம் ம். ஆமா. ம்
அப்போ நமக்கு நினைவு வராது, 6ல ராகு இருக்கு, 8ல குரு இருக்குன்னு.
ம். தோணாது தோணாது.
இதை சீக்கிரத்துல எடுக்க முடியாது.
ம். அந்த மாதிரி ஆயிடும்.
இப்போ ஜோசியத்திலே கேட்பாங்க, நகை அடகு வச்ச நகைகளை எப்படி மீட்பது, அதற்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கன்னு.
ம் ம் ம்.
இந்த மாதிரி சமயத்துல வச்சீங்கன்னா எடுக்கவே முடியாது.
எடுக்கவே முடியாது. ஓகே ஓகே. சரி, முக்கியமான ராசி, அந்த ராசிக்கு தான் போறாரு, ரிஷபம்.
ஆமா.
எப்படி இருக்கு?
ரிஷப ராசிக்கு வந்து ஜென்ம குரு.
ஓ.
ஸோ உடல் ஆரோக்கியத்தை அவங்க பார்த்துக்கணும்.
ஓகே.
இந்த ஜென்ம குரு என்ன பண்ணுவார்னா, இப்போ பொதுவாக ஒரு சில ஆஃபீஸ்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லீகல் டிபார்ட்மெண்ட்ஸ் ஹேண்டில் பண்ணுவாங்க.
ம். ஆமாம்.
அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அலைச்சல் பிரச்சனைகள் முடியாமல் இருக்கும்.
ம் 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 ம்.
இப்போ இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளமு, அந்த மாதிரி ஜிஎஸ்டி ப்ராப்ளமு, இந்த மாதிரியான இதுக்கு லீகல் இதுக்கு அவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் ஜாஸ்தி இருக்கும்.
ஓகே
இதில் ரோகிணி நட்சத்திரமும் மிருகசீரிஷமும் பெருசாக அஃபெக்ட் ஆக மாட்டாங்க.
ஓகே. கிருத்திகா நட்சத்திரம்.
கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் தான் கொஞ்சம் அஃபெக்ட் ஆவாங்க.
ஓ, சரி சரி.
ஏன்னா gurubhagavan வந்து 3 மாதம் 3 மாதம் 3 மாதம் காலமாக இருக்கார் இல்லையா?
மாறுவார். ஆமா ஆமா.
அப்படி மாறுற காலத்தில் அந்த 3 மாத காலத்திற்கு கொஞ்சம் ட்ரபிள் வருமே தவிர பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது.
ம் ம். அவங்களுக்கு இருக்காது. மற்றபடி அவங்க வந்து திருமணம், இந்த ஜென்மத்துல குரு இருந்தா திருமணம் எல்லாம் செய்யலாம் இல்லையா?
நல்லா செய்யலாம். அண்ட் இன்னொன்று, இந்த ரிஷபத்துல குரு வர காலகட்டத்தில் பெண்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம். ஓ,
ரிஷபராசி பெண்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கும். ம்
அவங்களுக்கு இது நாள் வரையில் ஒரு 15 வருஷம் குழந்தை இல்லை, பெண் குழந்தைகள் கண்டிப்பாக பிறக்கும்.
ம் ம் ம்.
இப்போ குரோதி ஆண்டினுடைய பலனே வந்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளினுடைய பிறப்பு அதிகமாக இருக்கும்னாங்க.
ஓ. ம். ஓ ஓ ஓ.
அது ஏன் சொன்னாங்கன்னா குரு ரிஷபத்தில் இருக்கிறதுனால.
புரியுறது புரியுறது. ம் ம்.
காதல் திருமணங்கள் நிறையா நடக்கும், பிரிவினைகள் குறைவாக இருக்கும்.
ஓகே ஓகே.
அப்போ ரிஷபராசிக்காரருக்கு இதுவரையில் திருமணம் ஆகலைன்னா திருமணம் நடக்கும், குழந்தை பிறக்கலைன்னா குழந்தை பிறக்கும்.
ம். ஆயிடும். ஓ. ஓகே.
இது வரைக்கும் எனக்கு வந்து நகை வீட்டில் தங்கவே இல்லை, அடகு கடைக்கு போயிட்டே இருக்குங்கிறவங்களுக்கு நகை தங்கும்.
அதெல்லாம் okay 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 okay.
அதனால
So ரிஷபராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம்.
நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு.
ஆரோக்கியத்துல மட்டும் அவங்க அக்கறை செலுத்தணும் இல்லைங்களா?
மட்டும் கண்டிப்பா.
ம். இங்க இருந்தா கிளம்புறாரு மேஷம்.
மேஷராசிக்காரர்களுக்கு சனி லாபத்துல இருக்கார். ஸோ அதான் அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு.
ஓகே ஓகே. ம் ம் ம்
இந்த மேஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய ஆனி மாதத்துக்கு மேலேயே ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் இருக்கும்.
ம். ஓ.
ஏன்னா கேது ஏற்கனவே 6ல இருக்கார்.
ஆமா. ம்.
இவங்களுக்கு வர வேண்டியது இவ்வளோ நாள் பிளாக் ஆகிருந்தது இந்த ஜென்மகுருனால.
ஓகே. ம் ம் ம்.
அதுவும் செவ்வாய் வீட்டில் இருக்காரு, அதனால பிளாக் ஆகிருந்தது.
ஓகே. ம்.
இப்போ இந்த மடையை திறந்தா தண்ணி வரும், அதை போல் அவங்களுக்கு வரவேண்டியது நிற்காமல் வந்துக்கிட்டே இருக்கும்.
வெள்ளம் போல. ஆ. ம். வேகமா வந்துடும் உங்களுக்கு. ஓ, சூப்பர் சூப்பர்.
அண்ட் ராகு 12ல, அதனால கொஞ்சம் நிறையா ஓவர்சீஸ் ட்ராவல், ப்ரொமோஷன்ஸ், நிறையா அவங்களுக்கு வர வேண்டிய salary hike, நல்ல வீடு வாங்காதவாள்லாம் வீடு வாங்குவா.
ம் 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 ம். Okay okay ஓகே. ஓகே.
அது மாதிரி ஒரு 4 வீலர் வாங்கணும்னு கையில் காசு இருக்கானா வாங்க முடியலன்னுங்க, அவங்களுக்கெல்லாம் சூப்பராக நடக்கும்.
வாங்க முடியல. நடக்கும். அந்த மாதிரி இருக்கும்.
அதனால மேஷத்துக்கு நல்லா இருக்கு.
ஸோ மேஷத்துக்கும் நல்ல ஓகே. மேடம், இப்போ இந்த ஆர்டர்லேயே போயிடுவோம். அந்த 12 ராசிகளுக்கும் சின்ன சின்ன எளிய பரிகாரங்கள், இல்லைன்னா வழிபட வேண்டிய கோவில்கள், அப்படி ஏதோ ஒன்று பரிகாரம் வந்து கோவிலாகவும் இருக்கலாம், இல்லை செய்யக்கூடிய பரிகாரமாக இருந்தாலும் அது சொன்னீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஒன்று ஓகே ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ மேஷத்துலேருந்து தொடங்குவோம். மேஷ ராசிக்கு.
மேஷராசிக்காரர்களுக்கு வந்து இந்த வருஷம் ஒரு தடவையாவது அறுபடையும் பார்க்கணும்,
ஓ, அறுபடை வீடுக்கும் போயிட்டு வரணும். ஓகே ஓகே.
போயிட்டு வரணும்.
ம் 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 ம்.
வந்தால் அது ஒன்றே போதும். இல்லை வியாழக்கிழமை வியாழக்கிழமை முருகன் ஆலயம்,
ஓகே, ஏதோ ஒரு முருகன் ஆலயம் பக்கத்தில், வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு முருகன் ஆலயம்.
ஏதோ ஒரு முருகன் எங்கே வேணாலும். இப்போ ஒரு ஆலயத்துக்கு போனால் அவங்க என்ன செய்யணும்னு கேட்பாங்க.
ஓகே. ஆமாம்.
ஒன்றுமே பண்ண வேண்டாம், 12 பிரதட்சணம் பண்ணாலே போதும்.
ம். ஓ, சூப்பர் சூப்பர்.
நீ விளக்கேற்றணும், பூ வாங்கிட்டு போகலையே, நான் எதுவும் வேணாம், போகிறோமா முருகனை பார்த்தோமா, நல்லா பிரார்த்தனை பண்ணோமா, 12 பிரதட்சணம் பண்ணோமா, போதுமானது.
ம் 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 ம். அதுவே போதுமானது. மேஷராசிக்காரர்களுக்கு அற்புதமான எளிய பரிகாரமாக முருக தரிசனம் விளங்கும்.
ஆமாம்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு.
ரிஷபத்துக்கு வந்து பெண் தெய்வ வழிபாடுகள் செய்யணும்.
ஓ.
ஏன்னா சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறதுனால இவர் அசுர குரு, அவர் தேவகுரு.
ம் ம்.
அதனால இது வந்து இந்த எல்லை தெய்வங்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இப்போ கிராம தேவதைகள்னு சொல்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒரு முறையாகவே செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சப்தகன்னி வழிபாடு பண்ணுறது நல்லது.
ம். ஓ.
இது வந்து நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு 7 கன்னிமார்களுக்கும் அதில் வந்து இந்த செவந்தி பூன்னு சொல்லுவாங்கல்ல, மஞ்சள் மாலை தான் சாத்தணும்.
ம் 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 ம்.
அதை சாத்தி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அவள் விளக்கேற்றிட்டு வரலாம். இப்போ வரக்கூடிய ஆடி மாசத்துல சப்தகன்னிக்கு ரொம்ப விசேஷம் வந்து ஆடி மாதம்.
ஓகே. ம் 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 ம்.
அதனால ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை மாவிளக்கு போடுறது ரொம்ப விசேஷம். ஸோ உங்கள் வீட்டில் போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் சப்தகன்னி ஆலயத்திற்கு போய் போட்டாலும் சரி.
ஓகே ஓகே. ம். போய் போட்டாலும் சரி.
அதனால ரிஷபராசி நேயர்கள் இந்த சப்தகன்னியை 12 மாதமும் வழிபட்டாலே குருவால் ஏற்படக்கூடிய எந்த தோஷமும் வராது.
ஓகே ஓகே. ம். வராது அவங்களுக்கு. சிறப்பு சிறப்பு.
ஒரு IVF போகிறாங்க, அது கலைஞ்சிருமோன்னு ஒரு பயம் இருக்கும்னா இது பண்ணாலே போதும்.
ம் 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 ம். போதுமானது. ஓ, சிறப்பு. மிதுன ராசி.
மிதுன ராசிக்காரர்களுக்கு 12ல குரு வரார்.
ம்.
அதனால வியாழக்கிழமை வியாழக்கிழமை காலை 6 to 7 அந்த குரு ஹோரை இருக்கு பார்த்தீங்களா, அதுல 3 விளக்கேற்றலாம்.
ஓகே. ஓ.
கடையில போயிட்டு அந்த கருப்பு கொண்டக்கடலை வாங்கி அதை அப்படியே யாருக்காவது தானம் பண்ணணும்.
ம். ஓ ஓ ஓகே ஓகே.
நீங்கள் வந்து வீட்டில் இருந்து எடுத்து கொடுக்கறது அப்படி இல்லாமல், இல்லை நீங்கள் முத நாளே வீட்டில் வாங்கி வச்சுட்டு கோவிலில் போய் 3 விளக்கு ஏற்றிட்டு அந்த கோவிலுக்கே தானம் கொடுக்கலாம்.
ம் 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 ம்
தண்ணியில் போடக்கூடாது. சில பேர் அதை சுண்டலாக பண்ணுவா, அது நெய்வேத்தியம் ஆகிடும்.
ம் ம்.
ஸோ அந்த பச்சை கொண்ட கடலை தானமாக கொடுக்கும் பொழுது குருவினுடைய அந்த அனுகிரகம் கிடைக்கும்.
ஓகே ஓகே ஓகே. அனுகிரகம் கிடைக்கும். ஓகே, சிறப்பு. கடகராசி.
கடகராசிக்காரர்களுக்கு குரு லாபத்துல தான் இருக்கார். பட் ஸ்டில் அவங்க வியாழக்கிழமையில ஆஞ்சநேயருக்கு பண்ணலாம்.
ம் ம். ஓ.
அப்போ அந்த சனியினுடைய பார்வை குறையும்.
ஓகே.
அதனால அவங்க என்ன செய்யணும்னா ஒரு 36 வெத்தலை அதை ரெண்டு ரெண்டாக எடுத்தீங்கன்னா 18 வரும்.
ம் ம். ம். ஓகே.
ஸோ 2 வெத்தலை ஒரு சீவல் வச்சு கட்டி வியாழக்கிழமையில வெத்தலை மாலை அந்த 18 வரணும் கவுண்ட்டு.
ஓகே. ம். ஓ! Okay, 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 okay.
2 வெத்தலை ஒரு பாக்கு அந்த மாதிரி போட்டாங்கன்னா எவ்ரி தேர்ஸ்டே அவங்களுக்கு.
அந்த மாதிரி வைக்கணும். ம். ஓ! சூப்பர்.
ஏன்னா குரு பார்வை நல்லா இருக்கு. But அது ஆஞ்சநேயருக்கு போடும்போது சனி பார்வை நமக்கு குறையும்.
okay. ம். ஓகே.
இப்போ நம்ம என்ன பிரார்த்திக்கிறோமோ அது நமக்கு நடக்கும்.
கிடைக்கும். கடகராசிக்காரர்கள் வந்து ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தணும் அப்படிங்கிறது முக்கியம்.
சாத்தனம்.
ஓகே. சிம்மராசி.
சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் டெய்லியே ஏதாவது பண்ணால் பரவாயில்ல. ஏன்னா அவளுக்கு ராகு கேது நன்னா இல்லை, குரு நன்னா இல்லை, சனி நன்னா இல்லை.
ம். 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 ம், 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 ம்.
ஸோ அவங்களுடைய கோச்சார பலனில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கிரகங்களே கொஞ்சம் சாதகமாக இல்லை.
எல்லாமே இதா இருக்கு. ம், ம், ம்.
அதனால தினமும் இவ அந்த நித்தியானுஷ்டானம்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி டெய்லியே கார்த்தால ஏந்து அவங்க குலதெய்வத்துக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு பிள்ளையாருக்கு பண்ணிட்டு அந்தந்த காலகட்டத்தில் இப்போ நீங்கள் வந்து ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு நவகிரக வழிபாடு, இல்லைன்னா திருப்பதி போயிட்டு வர்றது, நடந்து போகிறது, அப்போ கண்டக சனிக்கு நல்லது.
ம். ஆமா. ம். ம். ஓகே. ம். ஓகே. ம். ஓகே. ஓகே.
அண்ட் விஸ்வரூப ஆஞ்சநேயர் எல்லாம் ஆனந்தமங்கலம்னு ஒரு ஊர் இருக்குது.
ம். ஓகே.
ஆனந்தமங்கலம்ல வந்து தசபுஜா ஆஞ்சநேயர், அவரை போய் ஒரு 2 தடவை தரிசனம் பண்ணி அவருக்கு துளசி மாலையை போட்டு வந்தால் எல்லா கிரக கோளாறுக்குமே நல்லது.
தசபுஜ ஆஞ்சநேயர் இருக்காரு. ஆமா. ம். நல்லது அவங்களுக்கு. சிறப்பு. கன்னிராசி.
கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 6ஆம் இடத்துல இருக்கிற சனிக்காக அவ பண்ணிக்கலாம். ஏன்னா குரு பாக்கியத்துல வரார், அதனால அவ பெருசா குருவுக்காக செய்ய வேண்டிய நெசசிட்டி இல்லை.
ம். ஓகே. இல்ல. ஓகே.
ஆனால் அந்த 6ல் இருக்கக்கூடிய சனி பகவான் நமக்கு சத்ரு உபாதையோ இல்லை கடன் உபாதையோ இல்லாமல் இருப்பதற்கு மகாலட்சுமிக்கு பண்ணா போறோம்.
ம். ஓகே.
வியாழக்கிழமை வியாழக்கிழமை குபேர பூஜை பண்ணலாம்.
ஓ!
இல்லைன்னா லக்ஷ்மி நாராயணரை பிரார்த்தனை பண்ணணும்.
ம். வழிபடணும். Okay, okay.
So நீங்கள் எங்கெல்லாம் பெருமாள் கோயில் இருக்கோ பெருமாளுக்கும் பண்ணிட்டு மகாலட்சுமிக்கும் பண்ணலாம்.
ம். ஓகே.
ஒரு சில கோவில்களில் கருடனுக்கு பண்ணுறது ரொம்ப விசேஷம்.
ஓகே.
6ல் சனி இருந்தால் கருடனுக்கு பண்ணலாம்.
ஓகே.
இந்த கருடன் வந்து சில கோவில்கள் வந்து எல்லா கோவில்கள்லையும் மதில் மேலே கருடன் இருக்க மாட்டார், ஒரு சில கோவில்களில் தான் இருப்பார்.
ம், ம், ம். ஆமா. ம்.
அவருக்கு வந்து தேங்காய் உடைக்கிறது ரொம்ப விசேஷம்.
ஓகே.
பிரார்த்தனை பண்ணிட்டு தேங்காய் உடைப்பா.
சரி.
இது எங்கே ரொம்ப விசேஷம்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் வந்து தென் திருப்பதின்னு ஒரு கோவில் இருக்கு.
ம். ஓகே.
அங்கே முதல்ல கருடன் இருக்கார், கருடர்.
இருக்கக்கூடிய கருடருக்கு தேங்காய் உடைக்கிற வழக்கம்.
ஸோ திருக்கோஷ்டியூருக்கு ரொம்ப பக்கம்.
ஓகே.
அதனால திருக்கோஷ்டியூர் பெருமாளையும் சேவிக்கலாம்.
ம். ம்.
அங்கே அந்த தென் திருப்பதியில பெருமாள் பார்த்துட்டு அந்த கருடனுக்கும் அவ தேங்காய்.
Super, super, super. துலாம் ராசி.
துலாம் ராசிக்கு வந்து அவசியம் 8ஆம் இடத்துல குரு போயிருக்கிறதுனால ஒவ்வொரு வாரமுமே குருவுக்கு தட்சிணாமூர்த்திக்கு வந்து விளக்கேற்றலாம்.
ம். ம். ஓகே.
திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய மேதா தட்சிணாமூர்த்தி அவருக்கு போயிட்டு ஒரு 9 விளக்கேற்றிட்டு திருச்செந்தூர்ல அந்த மேதா தட்சிணாமூர்த்தி ரொம்ப விசேஷம்.
ஓகே. ஓ! ம். ஓகே.
நீங்க திருப்பட்டூர்ல அந்த பிரம்மபுரீஸ்வரர் அந்த ஆலயத்திலையும் பிரம்மா இது பார்க்கலாம்.
ஓகே.
திருப்பட்டூருக்கு போனா பதஞ்சலி முனிவருக்கு அங்க நெய் விளக்கேற்றலாம்.
ம், ம், ம்.
ராமேஸ்வரத்துல இருக்கிற அணையா விளக்குல நெய் ஏற்றலாம். ஸோ குரு இந்த மாதிரி இடங்கள்ல, அதுவும் சித்தர்ப்பு இடங்களா இருந்தால் அது ரொம்ப நல்லது.
ஓகே. நல்லது. அவங்களுக்கு சிறப்பு சிறப்பு. விருச்சிகம்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 7ல குருங்கிறதுனால நம்ம குருவுக்கு பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை.
ம் ம்
பட் அவளுக்கு 5ல ராகு இருக்கு.
ம் ம்
அதனால கண்டிப்பாக குலதெய்வ பிரார்த்தனை பண்ணணும். ஸோ ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் விடாத அவள் குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்கிறதோ இல்லை கோவிலுக்கு அரிசி வெல்லம் பருப்பு இதெல்லாம் தானமாக கொடுக்கறதோ பண்ணோம்.
ஓகே. ம் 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 ம்
கண்டிப்பாக அந்த வருடத்தில் வரக்கூடிய 3 பௌர்ணமிக்கு யாருக்காவது அன்னதானம் வஸ்திரதானம் செய்யணும்.
ம் ஓகே.
அது இப்போ இந்த குரு பெயர்ச்சி ஆன உடனே உங்களுக்கு வைகாசி விசாகம் வரும்.
ஆமாம்.
ஸோ வைகாசி விசாகத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் அவசியம் வஸ்திரதானம் அன்னதானம் பண்ணணும்.
ம் ம்
அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஐப்பசி பௌர்ணமி பண்ணலாம்.
ஓகே Okay okay
அப்புறம் தைப்பூசம். இந்த 3 இதுலையும் கண்டிப்பாக அவங்க செய்யணும்.
ஓகே.
செய்யும் பொழுது அவளுடைய பூர்வ புண்ணிய பலமும் குலதெய்வத்த அனுகிரகமும் அதிகரிக்கும்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. தனுசு ராசி.
தனுசு ராசிக்காரர்களுக்கு 6ல குரு, அதனால வியாதி வராமல் இருக்கிறதுக்கு அவ ஃபர்ஸ்ட் பார்த்துக்கணும்.
ஓகே ஓகே.
அதுவும் சுக்கிரன் வீட்டில் வரும் பொழுது யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் இல்லை இந்த பிறப்பு உறுப்புகளில் இருக்கக்கூடிய ஹார்மோனல் இம்பேலன்சஸ், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அவசியம் அவங்கள பாதிக்கும்.
ம் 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 ஓகே.
அதனால் அவங்க என்ன பண்ணணும்னா வைத்தீஸ்வரன் கோவிலில் வைத்தியநாத சுவாமி, முத்துக்குமார சுவாமி, செவ்வாய் இவங்க எல்லாருக்குமே அர்ச்சனை பண்ணணும்.
ம் ம் ஓகே
போயிட்டு முடிஞ்சவங்க வஸ்திரம் சாத்தலாம்.
ஓகே
வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கக்கூடிய தன்வந்திரி சித்தர் அவரோட அந்த பிராகாரம் சுற்றி வரும்பொழுது அவருடைய பீடம் இருக்கு.
ஓகே.
அங்கே ஒரு விளக்கு ஏற்றி உட்கார்ந்து 2 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு வர்றது நல்லது.
தியானம் பண்ணிட்டு வரணும். நல்லது நல்லது. Okay, super. மகரம்.
மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்ல பீரியட் இருந்தாலும் இந்த சனி பகவான் பார்வை 2ஆம் இடத்துல இருக்கு இல்லையா, அதனால குடும்ப சௌக்கியத்துக்காக அவர்கள் வந்து புதன்கிழமை புதன்கிழமை பார்த்தசாரதி பெருமாளை சேவிக்கலாம்.
ம் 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 ஓகே
விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணலாம்.
ஓகே
முடிஞ்சவங்க திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் போகலாம்.
ஓகே.
இல்லை திவ்ய தேசங்கள் எங்கே முடிஞ்சதோ எங்கெங்கே முடிஞ்சதோ புதன்கிழமையில போயிட்டு கோவிலில் உட்காந்து ஒரு விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிச்சுட்டு பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாங்கன்னா இந்த 5ல இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் வீட்டில் இருக்கிறதுனாலையும் நமக்கு அது லாபம், 2ல சனி பகவான் இருக்கிறதும் நமக்கு லாபம், பாக்கியத்துல கேது இருக்கிறதுக்கும் நமக்கு இது, ஏன்னா புதன் வீட்டில் தானே இருக்கார்.
எங்கே இருக்கோ. ம் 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 ஓகே ஓகே. ம் okay. Super. Okay okay okay. Super super.
அதனால கும்பராசிக்காரர்கள் அவசியம் சிம்மம் மாதிரி தான் அனுதினமும் நித்தியானுஷ்டானத்துல அவ பண்ணணும்.
கும்பம். ம்.
லேடிஸ் வந்து துளசி பூஜை பண்றது ரொம்ப நல்லது.
ஓ, சரி.
ஸோ வீட்லேயே வந்து ஒரு துளசிக்கு டெய்லி கார்த்தால ஒரு விளக்கேற்றிட்டு அந்த பஞ்சில் அவ அது மாலை போட்டு துளசி பூஜை பண்ணணும்.
ம் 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 ம்.
அதே மாதிரி ஆடி மாசத்துல வருது பார்த்தீங்களா, அந்த ஆடி மாதம் கூழ் ஊற்றுவாங்க அம்மன் ஆலயங்களில்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அவசியம் எந்தெந்த ஆலயத்திற்கு முடிஞ்சதோ உங்களால் முடிஞ்ச கேப்பை வந்து நீங்கள் தானம் கொடுக்கறது.
ம் ம். ஓகே
அதே மாதிரி குதிரைக்கு வந்து கொள்ளு கொடுக்கறது ரொம்ப விசேஷம் இந்த கும்பராசிக்காரர்கள்.
ஓகே.
அண்ட் இன்னொன்று முக்கியமாக அவங்க பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு வருட காலமும் எந்தெந்த கோவிலில் கும்பாபிஷேகங்கள் ஆகுதோ அங்கே அந்த தானியங்கள்லாம் வாங்கி போடுவா பார்த்தீங்களா, அந்த தானியங்கள் வந்து கொடுக்கலாம்.
ம் ம் ம். ஆமா, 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 ஆமா.
இப்போ அவங்கவுங்க ஊர்லேயே கூட கும்பாபிஷேகங்கள் நடக்கும்.
ஓகே, ஓகே. நடக்கும்.
அது சின்ன பிள்ளையார் கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, நவதானியம் கொண்டு போய் கொடுத்தா அது ரொம்ப விசேஷம்.
ஆமா, ஆமா. ஓகே. ம். கொடுக்கறது நல்லது. விசேஷம், விசேஷம். ஓகே. கடைசியாக நிறைவாக மீனராசி.
மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு அவங்க ராசியிலேயே ராகு, 7ல கேது, 2ல இருக்கக்கூடிய குரு வந்து 3ஆம் இடத்திற்கு போறார்.
ம். ம்.
ஸோ அவங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடுகள் வரலாம் மீனராசிக்காரர்களினுடைய தாயாருக்கு.
ம். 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 Okay.
ஸோ இதில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி தான்.
Okay, okay. Okay.
So Uthirattathi ரேவதிக்கு அந்த அளவுக்கு எதுவும் பயம் இல்லை.
இது இல்லை. ஓகே, ஓகே.
அதனால் பட் இன் ஜென்ரல் இவங்க 7.5 சனி, சனி வேற விரயத்தில் இருக்குது, ஜென்மத்தில் ராகு இருக்குது.
ம். ம். ம்.
ஸோ மருத்துவ செலவு தான் அவங்களுக்கு நிறையா இருக்கும்.
ம். ஓகே.
அதனால் டெய்லியே இவங்கெல்லாம் வந்து மிருத்யுஞ்சய ஜபம் பண்ணலாம், ருத்ராபிஷேகம் பண்ணலாம் சிவனுக்கு.
ம். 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 ஓகே. சரி, சரி.
அண்டு முடிஞ்சவங்க அந்த உச்சிகால பூஜை இருக்கு பார்த்தீங்களா, 12 மணி, அதுக்கு வில்வர்ச்சனை பண்ணால் ரொம்ப விசேஷம்.
ம். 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 நல்லா இருக்கும்.
ஸோ 12 மணி எனக்கு வெயில் போக முடியல அப்படிங்கிறவங்க காலையில் கொண்டு போய் வில்வத்தை கொடுத்துட்டு இதை உச்சிகால பூஜைக்கு வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு வரணும்.
ஓகே. கொடுத்துட்டு வந்துட்டு சொல்லிட்டு வரணும் நம்ம. ஓகே.
சிவ வழிபாடு அவங்களுக்கு நல்லது.
ஓகே.
அண்டு ஐப்பசி மாதம் கொடுக்குற அந்த அன்னாபிஷேகம் நடக்கு பார்த்தீங்களா, அதுல எல்லாம் இவங்க தாராளமாக தானம் பண்ணலாம்.
ஆமாம். Okay, okay, okay.
அது மாதிரி பண்ணும்பொழுது வியாதி இருக்காது.
ம். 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 ம்.
எவ்வளோக்கு எவ்வளோ அரிசி தானம் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரோகம் தீரும்.
ம். அந்த அளவு. ஓகே, ஓகே. குறையும். ஓகே. சூப்பர். 12 ராசிகளுக்கும் வந்து ரொம்ப அழகாக பரிகாரம் சொல்லியிருக்கீங்க. ஆல்மோஸ்ட் குரு பயிற்சி தொடர்பாக எல்லா விஷயமே நம்ம பேசிட்டோம். ஒருவேளை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாங்கன்னா அவங்க கமெண்ட் செக்ஷனில் கொடுத்தாங்கன்னா அதை வரக்கூடிய நிகழ்ச்சியில் நான் உங்களுக்கு பதில் பெற்று அவங்களுக்கு நான் கொடுக்குறேன்.
கண்டிப்பா.
ஓகேங்களா? நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சக்தி விகடன் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சைலபதி. வணக்கம்.
Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.